ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர், எப்படி இருக்கு பாருங்கள். அழகாக இருக்கா சொல்லுங்கள். இது எந்த ஊருன்னு யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், வயல்காடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் வயல்காடு, வயல்காடு மச்சின்னு வயல்காடு எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கா? நெல் நாற்று வச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எப்படி வச்சிருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை நோவு வந்திருக்கு எங்கள் நெல்லுலலாம் பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, விவசாயிகள் கஷ்டம் யாருக்கு தெரிகிறது? விவசாயிகளை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? நம்ம சாப்பிட்ற அரிசி இப்படி இருக்குது பாருங்கள். அழகாக இருக்கா? கதிர் வந்திருக்கா? நல்லா இருக்கா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் எங்களுடைய பம்பு செட்டு. பாருங்கள், காடு பயங்கரமான ஒரு காட்டுக்குள் இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அழகாக இருக்கா பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் வீடியோ பண்ணுங்க. இங்கே பாருங்க மாங்காய் மரம். வாங்க இன்னும் காமிக்கிறேன், நிறைய காமிக்கிறேன் வாங்க. எப்படி இருக்குது வயலெல்லாம், அழகாக இருக்கா? ஆ, சூப்பராக ஜில் ஜில்லுன்னு இருக்கா காற்று. ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இங்கே இருக்குது பார்த்தீங்களா வயல். வயலெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. வீடியோ பார்த்தீங்களா? நெல் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, மாட்டுக்கு தீவனம், பம்பு செட்டு சூப்பராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க, வீடியோ சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை வளம் பெற்ற இயற்கை உரம் போட்டு நாங்கள் வளர்த்துருக்கோம். எப்படி இருக்குது எங்கள் கழனி காடு, எங்கள் காடுகள், எங்களுடைய இடங்கள், எங்களுடைய ஊர்கள் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருக்கா?
இதுதாங்க எங்கள் ஊர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்கா? எங்கள் ஊரில் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது உளுத்தங்காய் விதைச்சிருக்கோம். உளுத்தங்காய் விதைச்சிருக்கோம். இன்னும் அறுவடை பண்ணலை. இது பண்ணுற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. பட்டு உளுத்தங்காயை விட புல் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புல்லுங்க தான் நிறைய வந்திருக்கு உளுத்தங்காயில். இல்லை நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆள் வச்சு களை வெட்டுறோம். இப்போ கூட நிறைய வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இங்கே உங்களுக்கு ஒன்று காமிக்கவா? சூப்பராக இருக்குது. அது எப்படி காமிக்கிறது தெரியலையே. பாருங்க. ஏங்க எங்கள் வேலூரை பாருங்க, அழகியான இயற்கையான ஊருங்க. வாங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஓகே வா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்க. பார்த்தீங்களா? இதுதாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊர் எப்படி இருக்கு? சொர்க்கமே என்றாலும் என் நம்பூர் போல வருமா, அது மாதிரிங்க எங்கள் ஊர். காடு, காட்டுக்குள்ளே ஓடை பார்த்துருக்கீங்களா? ஓடையில் தண்ணி வரும். ஆனால் எங்கள் ஊர் ஓடையில் தண்ணியே வராதுங்க. இங்கே பாருங்க, இங்கே வாங்க, ஒரு பனம்பழம் இருக்குது, காமிக்கவா உங்களுக்கு? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பனம்பழம் சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் பனம்பழம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூச்சி இருக்குது நிறையா. பட் இதை சாப்பிட மாட்டோம். கீழே விழுந்திருந்ததுனால எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பனம்பழம் பழுத்து விழுந்துட்டுருக்கு பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு இந்த பனம்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள்.
அப்பாடா, முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கஷ்டமாக இருக்குது. காட்டில் வேலை பார்த்துட்டு வரேன்னா வீடியோ போட முடியலையா? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒன்று காமிக்கவா? அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க யாருன்னு நான் காமிக்கவா? வராங்க வராங்க பாருங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இவங்க யார் தெரியுதா உங்களுக்கு? நல்லா தெரியுதா பாருங்க, எப்படி தலையாட்டி பார்க்குறாங்க பாருங்க. குமார் மாடு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை வந்து குத்திர போகிறாங்க. ஐயையோ, பயமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, தெரியுதா எப்படி இருக்காங்க பாரு, சூப்பராக இருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னை பார்த்தா குத்து வராங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவ்வளோ கோவமாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமாக இருக்குது, வச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ நீட்டு கொம்பு வச்சுக்கிட்டு பயமாக இருக்காங்க, பயங்கரமாக இருக்காங்க பாருங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி போகிறாங்க, மேயிறாங்க, புல் சாப்பிட்டு மேய்ஞ்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. Okay friends, bye.